உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதிலளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். முன்கூட்டியே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த விருதுக்கு வாக்கப்பட்ட, வாரியத்துக்கு வாக்கப்பட்ட இந்த சகோதரர்களெல்லாம் இன்னைக்கு பொழுதுக்குள்ளே வேறு மாதிரியான ஒரு ட்ரெண்டை இறக்குவாங்க அப்படின்னு முன்கூட்டியே சொல்கிறேன். ஏன்னா அவங்க வேலையே வந்துட்டு இருக்கிறது வந்து ஏதாவது மடை மாற்றணும்னா வேற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு பெருசாக பேச வருவாங்க. அநேகமாக Seeman ஐ பற்றி அல்லது naam tamilar கட்சியை பற்றி அல்லது வேற ஏதாவது ஒரு விடயத்தை பற்றி இன்றைக்கி பெரிய பேசுபொருளாக பெரிய அளவில் முடிஞ்ச வரைக்கும் அதை எப்படியாவது உருட்டி பெரட்டி பெரிய ஒரு விஷயமாக மாற்ற முடியுமான்னு பார்ப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு வரேன். நேற்று ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விமானப்படை சார்பாக நூறாவது ஆண்டு விழாவை ஒட்டி மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விமான கண்காட்சியகம், அது பெரிய ஒரு சாதனை நிகழ்ச்சி. அது எல்லையிலும் போரிலும் வந்து அவர்களுடைய அந்த வீர தீர செயல்கள் எப்படிப்பட்டதுன்றதுக்கான ஒரு சின்ன துளி தான் அது. அப்படிப்பட்ட ஒரு சாசகத்தை நேற்று நேற்று இருந்தாங்க. அது ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பாகவே வந்து ஒரு பல லட்சம், கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இதை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத பற்றி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியாக வந்து ட்ரையலும் பார்த்துட்டு இருந்தாங்க. விமானப்படை சார்பாக வந்துட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து ட்ரையல் நடந்துகிட்டு இருந்தது. அப்போவே மக்கள்கிட்ட மிகப்பெரிய, குறிப்பாக சென்னையை சுற்றுப்புற பகுதியில் திருவள்ளூர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விமானம் பறந்து கடைசியாக அது எங்கெங்கெல்லாம் போய் சுற்றிட்டு வருதோ அந்த இடம் வரைக்கும் ஒரு பார்வை இருந்தது. எல்லோருக்கும் பரபரப்பாக அந்த மாதிரியான விடயங்கள் நடக்க இருக்கிறது அப்படின்றத பற்றி தொடர்ச்சியாக விளம்பரம் ஒரு பக்கம், செய்திகள் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருந்தது. இந்த இதை ஒட்டி இந்த அரசு என்ன செய்திருக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அதாவது சென்னை இந்த மெரினா பீச்சுக்கு வருவதற்காக பாரிமுனையிலேயே பேருந்தை வந்து நிறுத்தியிருந்தாங்க அங்கவே. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவல்லிக்கேணிக்கு இந்த பக்கத்தில் மவுண்ட் ரோடு இந்த விஷயங்கள் இப்படி எல்லாமே வந்து போக்குவரத்தை மாற்றி மாற்றி விட்டுருந்தாங்க.
அது வரைக்கும் சரி, ஓகே. இப்போ அந்த இடத்துல இருந்து மெரினா பீச்சுக்கு போகிறதுக்கான பாதை, அந்த போக்குவரத்து வழி என்ன வசதி வாய்ப்பு இருக்குது, அரசு தரப்பில் ஏதாவது செய்திருக்கா சிறப்பு ஏற்பாடு? கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே சிறுவர்களை தூக்கி கொண்டு பெற்றோர்கள் எல்லாம் நடந்தது பார்க்க மிக ரொம்ப கொடுமையாக இருந்தது. நிறைய ஓரளவுக்கு உடல் முடியாதவர்கள்லாம் கூட இந்த பார்க்கணும்னு ஒரு ஆசை, அவங்க அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு வாய்ப்பும் கிடையாது. இதெல்லாம் இருக்கட்டும், போக அந்த இடத்துல இத்தனை லட்சம் பேர் கூடுற அந்த இடத்துல வந்துட்டு ஒரு வெயிலுக்காக வேண்டி நல்ல உச்சி வெயில் நேரம், பதினோரு மணிக்கு மேலே அது வந்து தொடங்குறாங்க, ரெண்டு மணி நேரம் நடக்குது, உச்சி வெயில் நேரம் அது. இந்த விஐபிகள் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விளையாட்டுத்துறை, தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர், இன்னும் முதலமைச்சர், இவங்களுடைய குடும்பம், இவங்க வகையறா, இன்னும் அதிகாரிகள், இவங்க மட்டும் உட்காரதுக்கு ஏர் கூலர்லாம் வச்சுட்டு வசதி வாய்ப்பான இடத்துல உட்காந்துட்டாங்க. பத்து லட்சம் மக்களுக்கு மேலே ஒரு பதினஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எத்தனை பேர் கூடணும் அந்த இடத்துல எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் இல்லை. என்னென்னா ஒரு ஒரு நிழல் போடுறதுக்கான, நிழல் அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எதுவுமே இல்லை. அப்புறம் குடிநீருக்கான வசதி இல்லை. இந்த மக்கள் எல்லாம் எங்கே போய் குடிப்பாங்க? இத்தனை லட்சம் பேர் கூடுற இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கழிப்பிட வசதி என்ன இருக்குது, ஏது, இப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு ரெண்டு எந்த ஏற்பாடுமே செய்யலை. அது இதுக்கான பொறுப்பு வந்துட்டு என்னென்னா உங்களுக்கு பொதுப்பணித்துறை இருக்குது, மின்சாரத்துறை இருக்குது, விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் இதில் வந்துட்டு, ஏன்னா விளையாட்டு இது ஒரு பெரிய விளையாட்டாக தான் பார்க்குறாங்க இவங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த மாதிரியான விஷயங்கள், முன்னும் முதலமைச்சர் எல்லாமே பெரிய அளவில் பங்கெடுத்து இதை செய்திருக்கணும். சென்னை மாநகராட்சி அதனுடைய பங்களிப்பை முழுதுமாக கொடுத்துருக்கணும். அங்கங்கே வந்து உங்களுக்கு அண்ணா சமாதியில் தொடங்கி லைட் ஹவுஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் வந்துட்டு இந்த குடிநீர் வசதிக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கணும், தற்காலிகமான கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி இருக்கணும். இப்படி எந்த ஒரு ஏற்பாடுமே இல்லை, எந்த ஒரு ஏற்பாடுமே இல்லை. கடைசி நேரத்தில் விழா முடிஞ்ச உடனே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீண்ட நேரம் வந்து வெயில் இருந்தது, ஒன்று நெரிசல் இதெல்லாம் சேர்ந்து ஒரு இரநூத்தி நாற்பது இரநூத்தம்பது பேருக்கு மேலே மயக்கம் போட்டு விழுந்து கிட்டத்தட்ட பலருக்கு வந்து ஒரு முக்கியமான சீரியஸாக நடந்திருக்கு. ஒரு ஐந்து பேர் இறந்தே போயிட்டாங்க. அந்த மக்கள் ஆவேசம் அந்த இடத்துல பாருங்க, அவங்க வந்து அடிக்கிறாங்க அந்த வாகனத்தை. ஒருத்த உயிரை காப்பாற்றுறதுக்கு இல்லாமல் எதுக்கு இந்த வசதி வாய்ப்பு, இந்த வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா ஒரு வாகனத்தை அடிக்குது, ஒரு உயிரை காப்பாற்ற முடியல உங்களால் அப்படின்னு சொல்லிட்டு. ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு கூட வழியில் ஒரு பெரிய அளவில் நெருக்கடியான ஒரு இடத்துல வந்து நீங்கள் நடத்துறீங்க. அது ஒரு பெரிய வசதி வாய்ப்பாக இருக்குது போக்குவரத்து. ஒரு பக்கம் சாலையை முழுக்க நீங்கள் வந்து மக்களுக்காக வச்சுருக்கணும், ஒரு பக்கம் இந்த ஆம்புலன்ஸ்ன்றதுக்காக முன்கூட்டியே ஒரு ஏற்பாடு செய்திருக்கலாம். இந்த இடத்துல காவல்துறை போக்குவரத்தும் சுத்தமாக ஃபெயிலியர். மொத்தமே அரசு இயந்திரம் வந்துட்டு படுமோசம், கையாலாகாத தனம் அப்படின்னு சொல்கிறாரு எதிர்கட்சி தலைவர் ஜெயக்குமார் அவர்களும், இன்னும் அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, இன்னும் எதிர்கட்சிகள் எல்லாருமே ஆளுங்கட்சி கூட இருக்கிறவங்களை தவிர்த்து ஆளுங்கட்சி கூட இருக்கிறவங்களுக்கு கூட வந்து இதுன்னா இது ஏதோ வெளிநாட்டில் நடக்கிற நிகழ்ச்சி, தமிழ்நாட்டுக்கும் நமக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த மக்களும் தமிழ்நாட்டு மக்களும் இல்லை, மயக்கம் போட்டு விழுந்த இரநூத்தி நாற்பது பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லை, செத்து போன அஞ்சு பேருக்கும் தமிழ்நாட்டுக்கு பொறுப்பு இல்லை, ஏதோ வெளி மாநிலத்தில் எங்கேயோ யூபியில் நடந்திருக்கிறது. ஒருவேளை யூபியில் எங்கன்னா ஊபின்னு மற்ற இடத்துல எங்கேயாவது மணிப்பூர் மற்ற இடத்துல எங்கன்னா நடந்தால் மட்டும் இங்கே இருக்கக்கூடிய இந்த திமுகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் வந்து பெரிய அளவில் பொங்கி இருப்பாங்க. நடக்கிறது தமிழ்நாடு இல்லை. இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து ஓரளவுக்கு பாராட்டணும். அதுவும் குறிப்பாக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். இப்போ நான் பேசின இந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாரு அவர். மக்கள் லட்சக்கணக்கில் கூடக்கூடிய அந்த இடத்துல ஆக்சிஜன் குறைபாடு இருக்கும், அந்த ஆக்சிஜன் தேவைக்கான ஏற்பாடு செய்திருக்கணும், அதன் மூலமாக உடலில் நீர் வற்றல் ஏற்படும், அப்போ அதுக்கு குடிநீருக்கான வசதி வாய்ப்புகள் செய்திருக்க வேண்டும், ஆபத்து என்ற விதத்தில் அந்த ஆம்புலன்ஸ்லாம் வெளியில் போகிறதுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கணும்னு கடுமையாக இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்து இப்படி எதுவும் இந்த அரசு செய்யவில்லை. அமைச்சர்கள் எல்லாம் வேற அந்த விமான நிகழ்ச்சியில தான் அந்த ஆர்வத்தில் தான் இருந்துட்டாங்களே ஒழிய இந்த கட்டமைப்பு இப்படியான விடயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், முன்னெச்சரிக்கையாக என்னென்ன செய்யணும்னு அது எதையுமே இந்த அமைச்சர்கள் யாரும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவர் சொல்லியிருக்க அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். அதில் அவர் சொல்றாரு, எந்த அரசு தன் நலன் பேணாது தன் மக்கள் நலனையே பெரிதாக பேணும் அரசோ அந்த அரசே மக்களுக்கான அரசாக விளங்கும். இதான் சவுக்கடின்னு சொல்லுவாங்களா, சரியா பறிச்சுன்னு ஒரே அடி கன்னத்துல கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்களா, அதுதான். எந்த அரசு தன் நலன் பார்க்காது தன்னுடைய மக்கள் நலன் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்குதோ அந்த அரசு தான் வந்துட்டு மக்களுக்கான அரசுன்றார். இப்போ இந்த அரசு மக்களுக்கான அரசு இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் வந்து பதிவு செய்யறதுனுடைய அர்த்தம் அதுதான். அர்த்தம் இல்லை, அதுதான் சொல்ல வர்றாரு. அரசின் கவனக்குறைவால் வான்படை சாகச நிகழ்வு சாதனை நிகழ்வாக மாறாமல் வேதனை நிகழ்வாக மாறிவிட்டது. அதை இனிவரும் காலங்களிலாவது இது போன்ற நிகழ்வுகளில் விழிப்புடன் இருக்க வேண்டும். கடைசியாக அப்படியே ஒரு மாதிரி பூசிட்டாரு. கடுமையான கண்டனம் அப்படின்லாம் எதுவும் சொல்லலை, ஏன்னா கூட்டணியில் இருக்கிறோம்ல, இனி வரும் காலத்திலாவது இந்த மாதிரி நடக்காம இருக்கணும் அப்படின்னு ஏதோ பேசணும். ஏன்னா மக்கள் வந்து முழுக்க முழுக்க துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா இடத்துலையும். இப்போ இதுக்கு மேலேயும் போயிட்டு முட்டு கொடுத்தோம்னா நமக்கும் அந்த மாதிரி சிக்கல் வரும்னு இப்படி இவரை வந்து வச்சுட்டு ஆதவர்னை வச்சு இவர் ஒரு இது கொடுத்துட்டாரு. விசிகால வந்து ஒரு இது வந்துச்சு, ஓரளவுக்கு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் இது. உடனே வந்து விசிகாவையும் திமுகவையும் பிரிக்க நினைக்கிறார்கள் அப்படின்லாம் அந்த சகோதரர்கள் அங்கே வந்து ரைட் அப்லாம் எழுதக்கூடாது. நாங்கள் சொல்லலை, உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சொல்கிறாரு. இது வந்து மக்களுக்கான அரசு இல்லை, எந்த மக்கள் தன் நலன் பாராது மக்கள் நலனுக்காக இப்படியெல்லாம் செய்யக்கூடியதாக இருக்கிறதோ அந்த அரசே மக்களுக்கான அரசு அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் தான் சொல்கிறாரு. எனவே இது மக்களுக்கான அரசா இல்லையான்றதை நீங்கள் இதை பார்த்துக்கணும். வெளி மாநிலங்கள், குறிப்பாக வடக்கத்திய மாநிலங்களாக இருந்தாக்கா உடனே பொங்கி எழுந்து ஒரு நாள் முழுக்க உள்ளே விட்டுருப்பாங்க எல்லா விஷயத்தையும். இதை பற்றி ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய கண்டன குரலும் இல்லை. இவர்களுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னா இது வந்து நமக்கு பாதிக்காதனால பேசக்கூடாதுன்னா அப்படியே அமுங்கிடுவாங்க அந்த மாதிரி. இதில் என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு சிட்டியினுடைய மையத்தில், இந்த சென்னை மையத்தில் வந்துட்டு ரொம்ப விடாப்பிடியாக அந்த கார் ரேஸை நடத்தியே தீர்றது அப்படின்னு Udhayanithi இரவும் பகலுமாக போய் வேலை செஞ்சார்.
குறிப்பிட்ட ஒரு ஒரு நிறுவனம், குறிப்பிட்ட சில நபர்களுக்கான அந்த விழா நிகழ்ச்சிக்காக, அந்த கார் ரேஸுக்காக மக்கள் வந்து லட்சக்கணக்கில் திரள்வார்கள் அப்படின்னு இவங்களே ஒரு பெரிய அளவில் பில்டப் கொடுத்து வந்திருந்த கொஞ்சம் பேருக்கு ஒரு பெரிய அளவில் பைட்லாம் வாங்கி போட்டு எல்லாம் செய்து வந்து பெரிய அளவில் இரவு பகலாக அந்த இடத்துல அந்த சாலை வசதிக்கு ஏற்பாடு பண்ண இந்த Udhayanithi இந்த பத்து நாளாக விளம்பரம் வந்துக்கிட்டு இருக்கு, பத்து நாளாக பேசுபொருளாக இருக்குது. அமைச்சர் Udhayanithi எங்கே இருந்தார்? ஏன் அப்படியான வசதி வாய்ப்புகள் அந்த இடத்துல செய்யலை? ஒரு துணை முதலமைச்சராக ஆன பிறகு கூட முதல் நிகழ்ச்சி இது நடக்குது. இது ஒரு எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்னு அங்கெல்லாம் யாராவது ஒருத்தர் இவர்களுடைய தலையை அந்த இடத்துல பார்த்தாங்களா? துணை மேயராகட்டும், முதலமைச்சராகட்டும், துணை முதலமைச்சராகட்டும், இல்லை முக்கிய அமைச்சர்களாகட்டும், சுகாதாரத்துறை பெரிய அளவில் இருக்குது, எத்தனை ஆம்புலன்ஸ் அங்கே நிறுத்தியிருந்தாங்க, இவர் போய் வந்து பார்வையிட்டாரா சுகாதாரத்துறை மந்திரி? எந்த ஏற்பாடும் எந்த விஷயமும் இல்லை. பேருக்கு நாம்கே வாசின்ற மாதிரி பண்ணிட்டு உட்காந்துட்டு இவர்கள் பாதுகாப்பாக வெளியேறி போயிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே செத்து நொந்து நூலானது இது. அப்போ இது பெரிய அவமானம் உங்களுக்கு. இது வந்து கலைஞர் நூற்றாண்டு அவமானம் அப்படின்னு பேர் ஒன்று நீங்கள் சூட்டிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி கூட செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து இந்த செய்தித்தாளில் எல்லாமே மிக முக்கியமான விஷயம், இந்த ஐந்து பேர் மரணம், இரநூத்தி நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே மயக்கம் போட்டு விழுந்தாங்க, அடிப்படை வசதிகள்லாம் சுத்த மோசம், கடுமையாக யாரும் எதில் அப்படி ஒத்தனாப்புல அப்படி ஐயம் பூசின மாதிரி பூசாத மாதிரியுமே அப்படியே பேசி விட்டு பிரதானமாக விளம்பரம் என்னன்னா, விளம்பரம் தானே முக்கியம். கலைஞர் நூற்றாண்டு பூங்கா இன்னைக்கு அதான் அரை பக்கத்தில் விளம்பரம் எல்லாத்துக்கும். இது எப்படி இருக்கு பாருங்க, இந்த நாடு எங்கே போயிட்டு இருக்குது. இது முதன்மை பக்கத்தில் மிகப்பெரிய அளவில் கண்டனத்துக்குரிய ஒரு விடயம் இது. அதிமுக அரசோ வேறு ஏதோ அரசாக இருந்திருந்தால் இந்த ஊடகங்கள்லாம் இந்நேரம் பொங்கி பெரிய அளவில் இதுதான் இன்னைக்கு பேசுபொருளாக்கி இருக்கும். அது ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தையும் ஏதோ ஒரு வேற மாநிலத்தில் நடந்த மாதிரி செய்தியை பேருக்கு போட்டுட்டு மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு பூங்கா, அதை விட கலைஞர் நூற்றாண்டு அவமானம், கலைஞர் நூற்றாண்டு கையாலாகாத தனம் அப்படின்னு ஒரு பேரை நீங்கள் சூட்டியிருக்கலாம். இதுதான் உண்மை. இது உண்மை அப்படிதான் போயிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சி மரணம் மிக கேவலமான ஒரு விஷயம், கையாலாகாத தனம், காவல்துறை அரசியல் பிரமுகர்கள்லாம் கூட்டு சேர்ந்து டெய்லி தினசரி அது ஒரு தொழில், கைத்தொழில் மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு அதை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இறந்துட்ட பிற்பாடு ஆயிரத்தி எட்டு விசாரணையை போட்டு ஏதோ ஏதோ கதையை உருட்டிக்கிட்டே இருந்தீங்க. அப்படியே இன்னொரு பெரிய திராவிட அவமானம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். இதுவும் எங்களுக்கு தெரியாது. என்னன்னா ஒரு கேட்கறதுக்கே ஆள் இல்லைங்க, கேட்கறதுக்கு இல்லை. எதனா ஒருத்தனை கேட்டானா அவன் மேலே அவதூறவாரி பேச வேண்டியது இருக்குதே இருக்குது. இந்த naam tamilar கட்சி கொண்டு வந்து எடுத்து இழவு எடுத்துட்டு பேசிட்டு போயிடலாம். இருக்கிறது இருக்கிறது கொண்டு வந்து வச்சு இந்த Seeman ஐ வச்சுட்டு பேசினா டைவர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய இருக்குது. மிக கேவலமாக போயிட்டு இருக்குது. இந்த மாநிலத்தில் ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவர் கூட்டாக சேர்ந்து திட்டமிடுகிறார்கள், அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள், மாத கணக்கில் நடந்திருக்குதுன்னு நீங்களே சொல்கிறீங்க. குற்றப்பத்திரிக்கையில் விசாரணை அப்படி தான் வாங்கியிருக்கிறோன்னு.
இந்த இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்குது, ரவுடிகளை கண்காணிக்கிற பிரிவுன்னு தனியாக இருக்குது, தீவிரவாத கட்டமைப்புகளை கண்காணிக்கிற பிரிவுன்னு இருக்குது. எப்படியும் ஒன்றுக்கு ஒன்று ஒரு பெரிய நெட்வொர்க்கில் எல்லாமே இருந்திருக்கும். எல்லாரும் சேர்ந்து கோட்டை விட்டீங்களா அல்லது எல்லாருமே சேர்ந்து வேணும்னே நடக்கணும்னு இருந்தீங்களா? ரெண்டே ரெண்டு கேள்வி தான் அதில் நம்ம வைக்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் தொடக்கத்துலேருந்து அதான் பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த அளவுக்கு நடந்தேறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்ததா உங்கள் காவல்துறை கையாலாகாத விஷயமா? அதுதான் சொன்ன கலைஞர் நூற்றாண்டு ஒரு அவமானம் அல்லது கலைஞர் நூற்றாண்டு கையாளாததான பேர் நீங்கள் வச்சிடலாமே, இது அரை பக்கத்துக்கு விளம்பரம் கொடுத்துடலாமே.
தண்ணி கூட இல்ல, எல்லாரும் பசியில மயக்கம் போட்டு விழுறாங்க.
ஷோ சூப்பரா இருந்துச்சுங்க. வசதிகள்லாம் சரியில்லை, தண்ணி இல்லை, ஒன்றும் கிடைக்கல, ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டோம்.
சார், ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா? ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா? சொல்லுங்க, நாங்க மீடியா எதுக்கு? மீடியா சொல்லுங்க. என்னன்னாக்கா அவன் ஒரு பசங்க கூட அவனால காப்பாற்ற முடியல. அவன் டுவெண்ட்டி ஃபோர் அவனுக்கு வண்டி.
யார் தான் உங்களை வந்து பேசணும், யார் தான் உங்களை பேசக்கூடாது சொல்லுங்கள். இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் பேர் விமர்சிக்கிறாலே நீங்கள் கடுமையான கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தி பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு திருப்பி உங்களை கேட்டிங்கன்னா ஒரு வழக்கு ஒன்று போடுறீங்க. நேற்று மக்கள் வந்து இவ்வளவு இன்னல்களை அனுபவிச்சிருக்கிறாங்க, இவ்வளோ சிரமத்துக்கு மத்தியிலே வெளியேறி தப்பிச்சு போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே நிலையத்திலையும் பேருந்து நிலையத்திலையும் போனாக்கா கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம், எந்த விதமான முன்னேற்பாடு இல்லை. என்னதான் செய்துக்கிட்டு இருந்தது நிர்வாகம்? உங்கள் நிர்வாகம் என்னதான் செய்துக்கிட்டு இருந்தது? டெல்லியில் வந்துட்டு சரணடைவு இது மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்களா? அதில் தான் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்களா? இல்லை பதவி ஏற்பு எப்படியாவது மகனுக்கு முடிசூட்டின்ன்ற எடுத்துக்கிட்ட அக்கறை, அந்த பயணம், அந்த முயற்சி பாராட்டுக்குரியது, இல்லைன்னு சொல்ல வரல. எல்லாத்தையும் விட்டுட்டு போய் நேராக வந்து சரண்டரான அந்த விஷயத்தை பாராட்டுக்குரிய விஷயமா தான் பார்க்குறேன், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதில் ஒரு பகுதியாவது இந்த மக்கள் வந்து இப்படி இருக்காங்க, இத்தனை லட்சம் மக்கள் கூடுவாங்க, இவங்க வெளியேறணும், உடனடியாக ஒரு அவசரம் ஏதோ ஒரு நடந்துச்சுன்னா ஆம்புலன்ஸ் எந்த வழியாக போகணும், எந்த வழியாக பாதிக்கப்பட்டவங்க வெளியில் தப்பி ஓடணும், எங்கெங்கெல்லாம் பேருந்துகள் இருக்கணும், ரயில்வே நிலையத்தில் கூடுதல் ரயில் எப்படி வந்து இயக்கப்படுறதுக்காக கேட்டுக்கணும், இப்படி எந்த ஏற்பாடுமே செய்யாமல் நீங்கள் மட்டும் வந்து உக்காந்தீங்க, போயிட்டீங்க. குடிக்க தண்ணி இல்லை, கழிப்பிட வசதி இல்லை, நெரிசலில் செத்து போச்சவன் வந்து வெளியில் கொண்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, செத்தவனை வந்து காப்பாற்றுறதுக்கு வழி இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு நிர்வாகம். இதுக்கு பேர் கலைஞர் நூற்றாண்டுன்னு வேற பேரை கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. இது மட்டும்தான் சாதிச்சிங்க. இத்தனை நீங்கள் வந்து அதிகாரத்துக்கு வந்து எங்கள் சுடுகாட்டுக்கு தான் பேர் வைக்கல நீங்கள். எல்லாத்துக்குமே கலைஞர் நூற்றாண்டு, கலைஞர் நூற்றாண்டு. இன்னைக்கு பேப்பரில் பார்த்தா தான் சொன்ன தோணுச்சு எனக்கு. எல்லாத்துக்குமே பேர் வச்சுட்டீங்க, சுடுகாட்டுக்கு மட்டும்தான் பேர் வைக்கல. தமிழ்நாட்டை சுடுகாட்டை ஆக்கிட்டு கலைஞர் நூற்றாண்டு சுடுகாடுன்னு வச்சிருங்க. சாதனை பெருசாக இருக்கும் உங்களுக்கு. எந்த விஷயத்தில் நீங்கள் அக்கறை எடுத்திருக்கீங்க, எந்த விஷயத்தில் செயல்பட்டுருக்கீங்க? விளம்பர அறிக்கைகள் விளம்பரம் மட்டுமே தான் இருக்குது உங்ககிட்ட. எதனா கேட்டால் ஒருத்தனை விட்டு பேச வைக்கிறது.
இப்போ எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. இந்த விஷயத்தை பேசு பொருளாக்கணும். நீங்கள் வேணால் பாருங்கள், அடுத்த ஒரு நாளில் இந்த விஷயத்தை எப்படி மடமாத்துறாங்க, இதோட பெருசாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்ட மாதிரி கட்டாயம் மடமாற்றுகிறார்களா இல்லையான்னு பாருங்க. எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, ஏதோ ஒரு நடிகைக்காக அந்த கார் ரேஸ் நடக்கிறது, நடிகைக்காக கார் ரேஸ் நடக்கிறது. நம்ம அதை எடுத்துக்கலாம், அந்த மாதிரி நான் நம்ம எடுத்துக்கல, நம்ம பேசலை. ஆனால் அதுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தில் ஒரு பத்தில் ஒரு பகுதி இதுக்கு கொடுத்துருக்குறாங்களா அந்த அமைச்சர்? தமிழ்நாட்டு மக்கள், நம்ம மக்கள், நம்ம விஷயம் ஒரு நிகழ்ச்சிக்கு வராங்க, தேசத்தினுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு அங்கம் இப்படியான ஒரு நிகழ்ச்சியை செய்கிறது, அதை அதன் மேலே ஒரு அவப்பெயர் வந்துவிடக்கூடாது. இப்போ எல்லாம் என்ன செய்வான், மத்திய அரசு மாநில அரசு அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. எல்லாத்துலையும் நீங்கள் தான் பேசுகிறீங்க. இது தேசத்தினுடைய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இதுக்காக வந்து ஒரு சாதனை நடத்திருக்கிறப்ப அது இப்போ இந்த விமானம் இந்த நிகழ்ச்சி சாதனையை விட இந்த அவலத்தை தான் இன்றைக்கி பேசப்படுது. திமுக அரசு அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. மத்திய அரசினுடைய மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை, இராணுவ கட்டமைப்பினுடைய சேவையை, பாராட்டுக்களை, ஒரு பாராட்டுக்குரிய விடயத்தை அவலமாக மாற்றி இருக்கிறீங்க நீங்கள். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கெடு எண்ணம் இருக்கும், எவ்வளவு பெரிய குரோதம் இருக்கும் உங்களுக்கு. உக்காந்து அதை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டாடுற மாதிரி கொண்டாடிட்டு நீங்கள்லாம் இந்த பக்கம் ஒரு அவலத்தை பேச வச்சுட்டாங்க. இப்போ அந்த விமான சாகசம்ன்றது பின்னுக்கு போயிட்டு இந்த அவலம் தான் பெரிய அளவில் பேசப்படுகிறது. அதனால் அதுக்கு தான் சொல்கிறேன், பேசாமல் நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எதுவுமே இல்லை, எல்லாத்துக்குமே இந்த கலைஞர் நூற்றாண்டு அவமானம் அல்லது கலைஞர் நூற்றாண்டு அவலம் இப்படி எதனா ஒரு பேர் வச்சிருங்க, இதுதான் சரியாக இருக்கும். நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சிக்கு விமான விமான சாகசம் மத்திய அரசினுடைய இந்த கட்டமைப்பு, இராணுவ கட்டமைப்புடைய மிகப்பெரிய ஒரு தியாகத்தை கொண்ட அந்த நிறுவனத்தினுடைய அந்த ஒரு பிரிவினுடைய ஒரு சாகச நிகழ்ச்சி பேசுபொருளாக இல்லை. நீங்கள் பண்ண இந்த அழிச்சாட்டி, நீங்கள் பண்ண ஒரு அலட்சியம், நீங்கள் செய்த இப்படியான குரோத எண்ணம், இதெல்லாம் சேர்ந்து மக்கள் அவதி, இரநூறுக்கு மேற்பட்டவர்கள் பாதிப்பு, ஐந்து பேர் இறந்துருக்கிறாங்க. இதை தாண்டின அவலம், பேரவலம் நிறைய இருக்கிறது. செத்து பொழைச்சா போதும் தப்பி ரயில் நிலையத்துக்கு ஓடினவங்களும் பேருந்து நிலையத்துக்கு போனவங்களும் அப்படி ஒரு கொடூரமான ஒரு நிகழ்ச்சி. எப்படியா நீங்கள் இருப்பீங்க? இந்த அரசு எதில் தான் உங்களுக்கு அக்கறை இருக்குது? கள்ளக்குறிச்சி விஷசாராய சாவிலிருந்து நேராக மடமாத்துறதுக்கு பெருசாக வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துட்டீங்க. இப்போ இந்த விஷயம் பரப்பட்டு பரபரப்பாக பேசப்படுது. பொழுதுக்குள்ளே இதை மடமாத்துறதுக்கு ஏதாவது பெருசாக நீங்கள் ஒன்று செய்வீங்களா இல்லையா அப்படின்றது மட்டும்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதை எல்லோரும் பார்த்துட்டு இருங்க. மடமாத்துறதுக்கு அநேகமாக வேற ஏதாவது ஒரு விஷயத்தை இழுத்துக்கிட்டு வருவாங்க. இதுதான் நடக்கும். இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் இது ஒன்று தான். உடன் இருக்கக்கூடிய இந்த வாக்கப்பட்ட வகையறாக்கள் இதையெல்லாம் பேசணும். எத்தனை பேர் பேசுகிறார்கள், எத்தனை பேர் பேசலை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தொடர்ச்சியாக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.